இந்திய முறையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி diamond chart அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இதில் வந்து ரெண்டு மூணு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து எப்பயுமே லக்னத்தை மேலே வச்சு இந்த இடத்துல வர்றது வந்து எப்பயுமே மேலே இருக்கிறது வந்து லக்னம் அப்படிங்கிற மாதிரி வச்சு பண்ணுவாங்க. லக்னத்தை கீழே வச்சு பண்ணுறது அப்படின்னு ரெண்டு மூணு மெத்தட்ஸ் இருக்குது. இதில் வந்து எப்பயுமே மேஷ ராசி வந்து இந்த இடத்துல வரும். மேஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷபம் இங்கே வரும். ரிஷபத்துக்கு அப்புறம் மிதுனம் அப்படி போகும். மிதுனத்துக்கு அப்புறம் கடகம் இப்படி வரும். அப்புறம் சிம்மம் இப்படி போகும். கன்னி இப்படி போகும். அப்புறம் துலாம் வரும். அப்புறம் வந்து விருச்சிகம் வரும். அப்புறம் தனுசு, மகரம், கும்பம், மீனம் இப்படி போகிறது வந்து ஒரு அமைப்பு. இதுவே வந்து லக்னத்தை இங்கே குறிக்கிற ஒரு மெத்தடும் இருக்குது. எப்பயுமே ஒன்றுங்கிறது லக்னம்னா இங்கே லக்னத்தை குறிக்கிற மெத்தடும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு அந்த வேரியேஷன் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற கட்டம் பூராவே வந்து நாலு கட்டமுமே வந்து உங்களுக்கு கேந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒன்று நாலு ஏழு பத்து. பொதுவாக கேந்திரம் வலுத்தவங்க வந்து எல்லாரு கூடயும் இணக்கமாக இணைஞ்சு பயணிக்கும் பொழுது அவங்களுக்கு அதில் பெரிய ஆதாயம் இருக்கும். இப்போ நீங்கள் எந்த ஜாதகத்தையாவது பார்த்தீங்கன்னா உள்ளார கேந்திரம் ஃபுல்லாக எல்லாத்துலேயும் ஆள் ஒரு கட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு கிரகமாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு மாதிரி வெல் ரவுண்டட் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்குன்னே ஒரு தனித்துவமான பார்வை இருக்கும். எல்லாருக்கூட இணைஞ்சு போகிற ஒரு குணம் இருக்கும். இதே இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு லக்னாதிபதியே கேந்திரத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா லக்னாதிபதி கேந்திரத்தில் அமைஞ்சவங்க வந்து பொதுவாக வந்து டீம் பிளேயராக இருப்பாங்க. அந்த மாதிரியும் அதில் சொல்லுவோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ திரிகோண வீடுகள் அப்படிங்கிறது வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது வீடுகள் வந்து திரிகோண வீடுகள். ஸோ இந்த இடத்துல கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா திரிகோண வீடாக வந்து உங்களுக்கு விருச்சிகமும் மீனமும் அமையுது. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னாலே ஒரு ஏரோப்ளேன் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ஜாதக கட்டத்தில் எல்லா இடத்துலையும் இந்த கேந்திரத்துலேயும் திரிகோணத்துலேயும் எல்லா கிரகமும் நல்ல கிரகம் அமைஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன், அந்த jathagam ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை அனுபவிக்கலாம் வாழ்க்கையில். லக்னம்னு போட்டிருக்க இடம் வந்து திரிகோணமும் கேந்திரமும். ஸோ இதுதான் வந்து இந்த வட இந்திய ஃபார்மேட்டில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது.